வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நூற்றி இருபது பாயிண்ட்டு கீழே இருந்தது. நேற்று பேங்க் நிஃப்டி கீழே அடித்து ஏற்றினாங்க. திரும்பி இன்றைக்கி நேற்று ஏற்றினதை இன்றைக்கி இறக்கிட்டாங்க. மார்க்கெட் இந்த தின் ரேஞ்சுக்குள்ளே ட்ரேட் ஆகும். டுவெண்ட்டி ஃபோர் நைன் ஹண்ட்ரட் வந்தால் நம்ம ஆளுங்க மேலே ஏற்றுறாங்க. ஸோ இந்த இந்த நேரோ ரேஞ்சுக்குள்ளேயே டைம் கரெக்ஷன் ஓடிட்டுருக்கு. எவ்வளோ நாள் எவ்வளோ ஓடுங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி முதல்ல திடுக்கிடும் செய்தி ஒன்று சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இன்னைக்கு ஹிந்து பேப்பரில் வந்திருக்கு, நீங்கள் பார்க்கலாம். இந்தியாவிலேருந்து வெளில போகிற காசு பயங்கரமாக இருக்குது. மே மாதத்தில் வெறும் தேர்ட்டி ஃபைவ் மில்லியன் டாலர் தான் உள்ளே வந்திருக்கு நெட். That is வெளில போகிறதையும் உள்ளே வர்றதையும் மைனஸ் பண்ணிங்கன்னா முப்பத்தஞ்சு மில்லியன் அவ்வளோதான். இது வந்து ஏப்ரலோட கம்மி, மே டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட கம்மி, ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட கம்மி. அப்படின்னா பணத்தை வெளில எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. எயிட்டி சிக்ஸ் ஃபார்ட்டி வரைக்கும் ருப்பி போயிடுச்சு. ஸோ இது அப்படியே இப்போ எயிட்டி சிக்ஸ் ஃபிஃப்டி அது மாதிரி போனால் ஆர்பிஐ விற்கிறாங்க. இந்த நேரோ ரேஞ்சை ஆர்பிஐ டிஃபெண்ட் பண்ண பார்க்குறாங்க. நீங்கள் டிஃபெண்ட் பண்ண பண்ண பணம் வெளில போயிட்டே இருக்குது. இந்த பணம் வெளில போயிட்டே இருக்குங்கிறதுக்கு ஒரு ஒரு சின்ன ஐடியா சொல்கிறேன். It is not only foreigners who are taking money. பெரிய பெரிய கம்பெனி கூட இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ரெண்டு எக்ஸாம்பிள். இப்போ உங்கள்கிட்டலாம் சொன்னேன், டைட்டன் வந்து டமாஸை வாங்கிட்டாங்கன்னு. நம்மளுக்கெல்லாம் சந்தோஷமாக இருந்தாலும் அந்த எக்ஸிக்யூட் ஆகிற சமயத்தில் two eighty two million dollars இந்தியாவிலேருந்து தான் வெளிநாட்டுக்கு போக போகுது. That is money is being invested outside India by Tatas. அதே மாதிரி இன்றைக்கி இன்னும் டீட்டெயில்டாக அப்புறம் பேசுகிறேன். Natco Pharma ரெண்டாயிரம் கோடி எடுத்துகிட்டு போய் சவுத் ஆஃப்ரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்தியன் கம்பெனிஸ் கூட இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணாமல் வெளிநாட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்தியாவில் டிமாண்ட் இல்லை. அது ரொம்ப அதுதான் ப்ராப்ளம். இன்றைக்கி நெஸ்லே பாருங்கள், year on year Nestle profit thirteen percent குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, ரெவென்யூ ஃபைவ் பர்சன்ட் தான் ஏறி இருக்குது. அதே நான் குவார்டர் ஆன் குவார்டர் பார்த்தா ப்ராஃபிட்டும் காலி, ரெவென்யூவும் காலி. இன்னொன்று பார்த்தேன் பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில், கால்கேட் பாம் ஆலிவ் வந்து டூத் பேஸ்ட் சேல்ஸ் கூட குறையும்னு சொல்கிறாங்க. டூத் பேஸ்ட்டு பொடி பல்பொடி சேல்ஸ் எல்லாம் குறையிறதுன்னா மக்கள் வந்து டூத் பேஸ்ட்லேருந்து வேப்பிலை குச்சியை யூஸ் பண்ணுறாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஸோ இது வந்து லோவர் லெவலில் பயங்கர பெயின் பாயிண்ட் இருக்குங்கிறது நம்மளுக்கு ஜென்ரலாக நியூஸு தெரியுது. ஸோ இந்த பெயின் பாயிண்ட்டு தான் எக்கானமியை புஷ் பண்ணுறது. அதே மாதிரி one of the biggest stumbling blocks between America and ரெஸ்ட் ஆஃப் the world வந்து அண்ட் எஸ்பெஷலி இந்தியா வந்து அக்ரிகல்ச்சர், அவங்க இந்தியாக்குள்ளே ஃப்ரீயாக அக்ரிகல்ச்சர் இம்போர்ட் பண்ணலாங்கிற சொல்லி கேட்குறாங்க. அதை எக்காரணத்துலேயும் முடியாதுன்னு இந்தியா சொல்லிடுச்சு. இது ஒரு பெரிய ரெட் லைன். ஏன்னா அவங்க மில்கி இறக்கினாங்கன்னா நம்மளோட பல பிராண்டுகள் காணாமல் போயிடும். அதனால் இந்த இண்டோ யூஎஸ் டீலில் அக்ரிகல்ச்சரை சேர்க்கக்கூடாதுங்கிறது இந்தியாவோட குறிக்கோள். கோல்டு டுவெண்ட்டி டூ கேரட்டு இன்றைக்கி ஒம்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருக்குது. நேற்று இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கோல்டோட வேல்யூ குறைஞ்சிது. நேற்று அமெரிக்காவும் மார்க்கெட் ஏறி இருந்தது, எப்படி இன்றைக்கி ஏறின மாதிரி. நேற்று சாந்தாராக நல்ல ரிசல்ட்டாக கொடுத்ததுனால, அதுவும் டீலும் அவங்களுக்கு ஃபேவரபுளும் வந்ததுனால ஹோண்டா முப்பத்தி நாலு டாலர் தாண்டி அண்ட் டொயோட்டா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டாலர் தாண்டி ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. இது ட்ரேடரோட ஆட்களுக்கு ரொம்ப குஷியை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கூகுளில் நைன்டீன் பர்சன்ட் ஏறி இருக்குது நெட் ப்ராஃபிட்டு. அதனால் கூகுளும் குப்புன்னு நேற்று two percent after market hours ஏறி இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த மேக்னிஃபிசன்ட் செவனை நம்பி தான் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குது. Tesla one of those companies வந்து ப்ராஃபிட் பதினாறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதில் எலான் மஸ்க் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ட்ரம்ப்போட பேட் பில்னால அவரோட ப்ராஃபிட் அடிபடும், இந்த டாக்ஸேஷன் பாலிசினால ப்ராஃபிட் அடிபடும், நியர் டேர்மில் லாட் ஆஃப் ப்ரெஷர் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஸ்டாக்லாம் வந்து இந்தியாவில் ஹையராக இருந்தாலும் ஓவராலாக எலக்ட்ரிக் கார் சேல்ஸு ப்ரெஷரில் இருக்குங்கிறத டெஸ்லா ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் பிஒய்டி பாட்டுக்கு கில்லி மாதிரி ஏறிட்டே போகுது. இன்றைக்கி நூற்றி பத்து டாலருக்கு மேலே பிஒய்டி ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இதுதான் ஜென்ரலாக இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் நியூஸு. நம்ம ஸ்பெசிஃபிக்காக இன்றைக்கி பார்க்க வேண்டியது Natco Pharma. Natco Pharma என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கொண்டு போய் சவுத் ஆஃப்ரிக்காவில் thirty five percent markets thirty five பர்சன்ட்டுக்கு ஸ்டேக் வாங்கியிருக்காங்க. அந்த கம்பெனி வந்து ஆஃப்ரிக்காவில் வந்து ஜெனரிக் ட்ரக்ஸும் ஓடிசி ட்ரக்ஸும் மேனுஃபேக்சர் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அந்த குரூப் வந்து பப்ளிக்லி லிஸ்டட் குரூப்பு. மீதி இருக்கிறது வந்து South Africa's largest business Bidvest அப்படிங்கிறவங்க வாங்கியிருக்காங்க. Together they own hundred percent. Bidvest என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் வரைக்கும் நாங்கள் விற்க மாட்டோம்னு. ஆனால் நாங்கள் என்றைக்காவது விற்க நினச்சோன்னா first right of refusal Natco Pharma கொடுப்போம்னு நாலாயிரம் கோடி இருந்ததில் ரெண்டாயிரம் கோடியை இதுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. இது இன்றைக்கி நாட்கோ ஸ்டாக் மூணு பர்சன்ட் விழுந்து மூணு பர்சன்ட் கரெக்டாக இருக்குது. ஏன் கரெக்ஷன்? இது பாசிட்டிவ் நியூஸ் தானே நீங்கள் சொல்லுவீங்க.
இவங்க புக்ஸில் வரத்துக்கு அது மூணு வருஷம் ஆகிடும். மூணு வருஷம் கழிச்சு தான் இவங்க புக்ஸில் இவங்களை என்டர் பண்ண முடியும். அது வரைக்கும் ஆக்சிலரி கம்பெனின்னு போட்டு thirty five percent of net ப்ராஃபிட்டை மட்டும்தான் இவங்களோட அக்கௌண்ட்டில் இவங்க காட்ட முடியும். இதனால தான் இது இன்றைக்கி இப்படி காட்டுது ரிசல்ட்டு. பட் ஆஃப்ரிக்காவில் பெரிய பிளேயர் இந்தியாவிலன்னு பார்த்தீங்கன்னா சிப்லா. ஸோ இந்த கம்பெனி இவங்க முழுகிட்டாங்கன்னா சிப்லா ரேஞ்சுக்கு போவாங்க. மீதி இருபத்தஞ்சி பர்சன்ட்டையும் பேர்ட்வர்ஸ் குரூப்பு இவங்கள்ட்ட தான் விற்பேன், தேர்ட் பார்ட்டிகிட்ட விற்க மாட்டேன்னு அக்ரிமெண்ட்டு அயன் கிளாடாக சைன் பண்ணியிருக்காங்க. அதனால் இது வந்து நாட்கோ ஃபார்மாக்கு சூப்பர் டீல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது டாக்டர் ரெட்டியோட ரிசல்ட்டு. ப்ராஃபிட் டூ பர்சன்ட் தான் க்ரோ ஆயிருக்கு. அது வந்து year on year, quarter on quarter பார்க்கறச்ச profit குறைஞ்சிருக்கு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் ரெவில்மெண்ட் சேல்ஸ் அடி வாங்கியிருக்கு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவிலேயே பேட்டர்ன் வந்து மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் முடியுது. நோவோ நார்டிஸ்கோட ப்ராடக்டை நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். நாங்கள் நெக்ஸ்ட் இயர்லேருந்து இருபத்தாறு கண்ட்ரியில் விற்க போகிறோம். எங்களுக்கு இது ரெக்கார்ட் சேல்ஸ் கொடுக்கும். வருங்காலத்தில் இது மாதிரி ப்ராஃபிட் எதுவும் கொடுக்காது அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ நோவோ நார்டிஸ்கோட செமிக்ளூட்டைட்டை பண்ணுறதுக்கு டாக்டர் ரெட்டி ரெடி ஆகிட்டாங்க. எங்கள்கிட்ட முப்பது ப்ராடக்ட்டுக்கு மேலே செமிக்ளூட்டைட்டில் ரெடியாக இருக்குது. எந்தெந்த ஊரில் ஃபஸ்ட்டு பேட்டர்ன் போதோ அந்த ஊர்லலாம் நம்ம இறங்குவோம். முதல்ல பிரேசில், டர்க்கியில் தான் ஃபஸ்ட்டு இறங்குவோம்னு நினைக்கிறோம். அப்புறம் தான் இந்தியாவில் இறக்குவோம். ஓவராலில் வேர்ல்டில் எண்பது பேர் எண்பது ஊருக்கு மேலே இறக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து மைலானோட டைஅப் பண்ணி first one eighty days degree drug expiry பீரியடில் கூட விற்கிறதுக்கு டைஅப் பண்ணிட்டாங்க. இதை தவிர சன்ஃபார்மாவும் சிப்லாவும் கூட இந்த செமிக்ளூட்டைட் ப்ராடக்ட்ஸ் பண்ண போகிறதா பேசிக்கிறாங்க. So next major growth driver for Doctor Reddy வந்து செமிக்ளூட்டைட் ப்ராடக்ட்ஸுன்னு நம்ம நினைக்கிறோம். அதுதான் ஃப்யூச்சரை டிட்டர்மின் பண்ணும். அதனால் இன்னும் இன்னைக்கு மாதிரி மார்க்கெட் என்றைக்கெல்லாம் கரெக்ட் ஆகுதோ அந்த ஸ்டாக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். இந்த குவார்ட்டர்லேயே மூணு ட்ரக்குக்கு ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டிருக்காங்க. இது மூணுமே கேஷ் அக்ரிட்டிவாக இருக்கும், ரிசல்ட்டை நல்லா கொடுக்கும். இன்றைக்கி ரிசல்ட் வந்தப்புறம் டாக்டர் ரெட்டி ஷேர்ஸு ஏறி இருக்குது சர்ப்ரைசிங்லி. இன்ஃபோசிஸோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. டேர்ன் ஓவர் வந்து ஆறுலேருந்து ஏழு பர்சன்ட் தான் ஏறி இருக்குது. ப்ராஃபிட் ஒம்போதரை பர்சன்ட் ஏறி இருக்குது. லைக் ஆல் கம்பெனிஸ் இதுலேயும் காஸ்ட் கட்டிங் பண்ணி தான் ப்ராஃபிட் காமிச்சிருக்காங்க. இப்போதைக்கு சேலரி ஹைக் கொடுக்க போகிறதில்ல, வெயிட் பண்ண போகிறாங்க. ஐடி இண்டஸ்ட்ரியில் சேலரி ஹைக்குங்கிற பேச்சே இல்லைங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. அதனால் இவங்க தான் ஒன் ஆஃப் இந்தியாஸ் லார்ஜஸ்ட் எம்ப்ளாயர்ஸ்னால இந்த மாதிரி இடத்துல இவங்க கூட கன்சம்ஷன் பூஸ்ட்டு எவ்வளோ ரேட்டு குறைச்சாலும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அதனால் இந்த பூஸ்ட்டுனால இந்தியாவோட எக்கானமி பூஸ்ட் ஆகாது. வேர்ல்பூல் வந்து ஃபிஃப்டி ஒன் பர்சன்ட் ஸ்டேக்கை விற்கிறதா இருக்காங்க. அதில் டுவெண்ட்டி பர்சன்ட் அவங்க ரீட்டைன் பண்ணிக்கிறதாகவும் தேர்ட்டி ஒன் பர்சன்ட்டுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர் தேடுறாங்க. வேர்ல்பூல் இந்தியாவில் ரிசல்ட் நல்லா கொடுத்துருந்தாலும் அமெரிக்காவில் ப்ராப்ளம் இருக்குது. அதனால் அவங்க வந்து இந்தியாவில் பெருசாக இன்வெஸ்ட் பண்ணல, ஃபீல் பண்ணுது. ஆனால் அட் சம் ஸ்டேஜு பஜாஜ் மாதிரி இவங்களும் எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்கன்னு நம்ம நம்புவோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.